ஜெகன்மோகினி ஜெகன்மோகினி ஜெகன்மோகினி.
ஆனா பொம்மினாட்டி கால வந்த கம்யூனிட்டியா
என் பொண்டாட்டியாவா?
உன் பொண்டாட்டியா? என்ன பண்ண பொண்டாட்டி என்ன செய்ய அதை எடுத்து விட்டு
ஏய்
ஏயா
அடியோ தேவாஜா
நான் அப்பயே சொன்னேனே, நாலு மூணு சந்தில வீட்டை கட்டாத கட்டாதுன்னு சொன்னேனே, என்ன கேட்டியா?
நாலு புள்ள சந்தில நான் கட்டா கட்டா கட்டா
ஐயோ ஐயோ என்னால முடியலப்பா.
அங்க ரெண்டு புள்ளா கோயிலுக்கு கும்பிட்டு வர போய்
புள்ள அங்க இருக்குதா?
மாமா
ஏய் புள்ள புள்ள புள்ள. ஏய்
என்னடா என்னடா ஏன்டா என்ன ஏன்டா அழுவாங்க?
நத்த நத்த வருத
நத்தல்ல பக்கத்துல ஆனத்தூர்.
இந்த புதூர்காரங்க படையிட்டு ரெண்டு தேங்காய் கொடுத்தாங்க.
ஆமா, ரெண்டு தேங்காய்.
அந்த ஒரு தேங்காய் ரெண்டு தேங்காய் முழிக்கிட்டாங்கடா.
மாமா அப்படி அந்த நாலு மூணு சந்தில கூட்டு ரோட்ல வீடு கட்டி வச்சு நான் கட்டாத கட்டாதுன்னு சொன்னேனே, நீ கேட்டியா?
ஆமா, ஒரு குடிசை ஒண்ணு கட்டிட்டு போனா.
மாமா அப்படி அந்த நாலு மூணு கூட்டு ரோட்ல வீடு கட்டி வச்சு நான் வேணாம் வேணாம்னு சொன்னேன்.
ஓ பண்ணாடி சொன்ன
மாமா இல்லடா, இங்க பாரு, அவனு பாரு.
என்னடா சொன்னா? என்னடா சொன்னா?
ஒண்ணும் இல்லைங்க.
அப்படி
தண்ணி குடிக்கிற குப்பை தண்ணி குடிக்க முடியல.
தண்ணி எப்படா குடிக்கிற நீ?
ஏங்க குறைவுறு குறைவுறு ஏறிட்டு கவுச்ச வகை தண்ணி
வருவேன்.
அப்படி அந்த நாலு மூணு சந்தில ரோட்ல வீடு கட்டி வச்சிருந்தேன். மாமா இந்த பக்கம் போறவனும் இங்க வர, இந்த பக்கம் போறவனும் இப்படியே வர, இந்த பக்கம் போறவனும் இப்படியே வர, இந்த பக்கம் போறவனும் இப்படியே வர.
அம்மா இது என்ன ரயில்வே பாலம் மாதிரி போகுதுங்க.
மாமா நான் அப்படியே சொன்னேனே, இந்த இடத்துல வீடு கட்டினா
ஐயோ,
பாடுற முடியா நேத்த பாடுற முடியா மாமா? அதனால மாமா யார் தெரியுமா வந்தா?
யாரு?
சங்கமர் ஒருவர் மாமா கூடி சேரவா. மாமா அது மட்டுமா, அங்கே சங்கமர் ஒருவர் ஓடி வந்தாரு.
ஓடி வந்தார்.
ஓடி வந்து என்னவா என்னை கை பிடிச்சிருந்து நீ கூடி சேரணும், நீ வா, நம்ம எதுவும் டிம்மாலக்கா பண்ணலாம்னு கூப்பிட்டாரு.
ஐயோ ஐயோ
ஏங்க மகாராஜா, இந்த டிம்மலக்கான என்ன?
கிட்ட கிட்ட வாயா. ஐயோ வர அதுதான் உன்னை கூப்பிட்டு கேட்கறேன்.
அதான் அதான்.
நீ பண்ணிக்கிறியா?
ஆ இன்னும் இது வரைக்கும் பண்ணது இல்ல.
டிம்பிள் கடை தெரியாதியா?
தெரியாது.
ஏமா
ஆ
மாமா கைதானை அது மட்டுமா, நான் சும்மா தானே ஓரத்து கம்முன்னு கிடந்தேன்.
ஓஹோ
என் கையை பிடிச்சிருந்து காமத்துக்கு வா
ஐயோ ஆ மட்டமா மட்டமா.
மாமா.
ஓய் கருமா.
அது மட்டுமா நான் எதுவுமே பண்ணல, என்னை இப்படியே பார்த்தாரு ஒரு வாட்டி.
இது எங்க சொல்லி கொடுத்தியா? ஏமா இது எங்க சொல்லணும்?
ஒரு பெரிய ஆண்
ஏங்க இருங்க, நான் சொல்றேன் இருங்க.
டேய் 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 டேய், என்ன பண்றாங்க?
வேற இருங்க, முக்கியமானவர்.
கோயில் மாட்டுல போஸ்ட் பண்ண மாட்டானா?
ஆ கட்சி வண்டி பார்த்து எடுக்கலாமா?
காட்சியா?
ஆ நீ தான் அனுப்பிச்சு வைக்கிற.
மாமா அது மட்டுமா, உங்க ஸ்தானத்தை ஓடி வந்து என் புடவை முடிச்சிட்டு புடவை முடிச்சிட்டு விடு மாமா.
ஐயோ
இங்க பாரு, இந்த பாத்தீங்கன்னா அத்தை அத்தை வீட்டு பொம்பளை மாதிரி இடுப்பு தெரிய புடவை கட்டுற பொம்பளை நானு எவ்வளவு அழகா டீசெண்டா புடவை கட்டுறேன்.
அம்மா உன்ன மாதிரி
இல்லையா?
அப்படி ரொம்ப செய்யற மாதிரி
நில்லு மறைக்கிறேன். ஏய், நில்லு மறைக்கிறேன் அவனை. நில்லு மறைக்கிறேன்.
அவனை அடிக்கணுமா பையனை?
ஏய், நோ, அவன் வந்து இந்த அளவுக்கு சொன்னான்ல, அவன் என்ன பண்ண தெரியுமா?
ஆமா,
ஒரு
ஐயோ ஐயோ மாமா, அவன் மட்டும் பண்ணிடாத, அவன் மேல கையும் கையும் பண்ணக்கூடாது.
கை படக்கூடாது.
ஏன்னா மாமா, அவன் வடக்கு பக்கமா நோக்கி போய் கொண்டே இருக்கிறான்.
ஓ போய்கின்ற
அதனால அவனை பார்த்து பொறுமையா போகணும். உன் நகை கூட மேல போடக்கூடாது. நீ என்ன பண்ணுவ ஏது பண்ணுவ எனக்கு தெரியாது.
படாத,
ஒரு சுண்டு விரல் கூட மேல போடக்கூடாது.
தெரியாது, படாது.
அவன் காலில் தான் விழுவியோ இல்ல அவன் கையை பிடிச்சி அழுவியோ எப்படியாவது அந்த ஆளையும் பதமா கூட்டு வந்துருக்க.
ஓஹோ, அழுகணும்.
எங்க கூட்டு வரணும்?
இழுத்து வந்து எங்க?
நமது பர்ணகசாலை இருக்குது பாரு.
ஆமா,
அந்த பர்ணகசாலையில வெளியே உள்ள இட்டு வந்துடணும்.
கூட்டணும்.
அப்படி உள்ள இட்டு வந்து விட்டுட்டு நீ வெளியே நிக்கணும். உள்ள கீழ வந்துடக்கூடாது.
இவன் எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் ஒண்ணு. உள்ள அவனை விட்டுட்டு நான் வெளியே நிக்கணும், நான் என்ன பண்ணணும்?
ஐயோ, சொன்ன மாதிரி தான் முக்கியமான வேலை.
சொல்லு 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 சொல்லு.
மாமா, அப்படி ராந்தல் என்று சொல்லக்கூடிய விளக்கு பிடிக்கணும்.
ஏன்னா உன்னை உன்னை அந்த உன்னை அடிச்சால கல்லு கையில கொம்பு கையில அப்படி அடிச்சுன்னா அது கல்லு எனக்கு யோசிச்சு வேணாம்.
அவனை அடிக்கணும் நானு. அதனால அந்த ராந்தில என்ன பண்ற, வெளியே கதவை இழுத்து பூட்டிடணும், புடிச்சுக்கணும்.
தாபால் ஒரு கையில பிடிச்சுக்கணும்.
அப்படி புடிச்சுக்கணும் ஜன்னல் வழியா அந்த ராந்தல இப்படி புடிச்சுட்டு இருக்கணும். உள்ள கீழ பாத்துட கூடாது.
அவனை மாத்தி பார்த்த மாதிரி
அப்படி விட்ட உடனே ஆத்திரத்தை ராவண குத்து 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 அவனை வெளியே அனுப்பணும். சரியா? இதுதான் இதுதான் என்னோட நிபந்தனை. உடனடியாக அதை பத்தி தெரியுதா? அந்த வடக்கு பக்கமா நோக்கி போறாரு.
எவ்வளவு ஒரு ஆர்வமாக வக்கால ஒரு எவ்வளவு ஒரு தீரம் இருந்தா என் வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி அந்த வட திசையில அது என் நாடு இருக்கிற பரதேசாரா அங்க வந்தியா? ஆமா ஆமா வந்தாண்டா. ஐயோ சரி, போற வழியில அது கூட கூட ஒண்ணு இருக்க வந்திருப்பான். ஆமா, என் மண்ணாடியாண்டா கையை பிடிச்சி இழுத்தியா? ஏய் ஆமா, நான் இழுத்தா. ஐயோ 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 ஐயோ.
ஏற்கனவே உடம்பு சரியில்லைங்கிறவன் ரெண்டு கூட போறான்.
எப்பா ஏய் அக்காடா எவ்வளவு ஆனவ கேக்குறான், நான் எழுதனா திமிர கேக்குறான்டா.
அட வெறி நீயே சொல்லிட்டு நீயே பேசிட்டாடா பைத்தியம் நீ.
ஏன்னா நான் என் வாயை திறந்துருப்பேனா நான்?
பைத்தியாரா, நீயே தான் கேள்வி கேட்க, நீனே தான் பதில் சொல்ற.
டேய் இப்ப பாரு, அவன் சொல்லுவான் பாரு. இப்ப அவன் சொல்லுவான் பாரு. டேய் கையை பிடிச்சி இது இல்லாம காமந்திரவான்னு சொன்னியா? ஆமா, எவ்வளவு ஒரு அழகும் பொண்டாட்டி வாடின கூட்டம் தான். என்னடா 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 என்னடா? ஐயோ
அந்த நேரா இருக்க தெருல வண்டி இருக்கிற அந்த வண்டியில எடுத்து ஓரமா விடுங்க. சாமி வருது சொல்றாங்க. அங்க யார் யார் வண்டி விட்டுருக்கீங்களோ அதுல எடுத்து ஓரமா விடுங்க. சாமி நிக்கிற இடம் அது.
டிஎன் முப்பத்தி ரெண்டு எண்பது அறுபத்தி நாலு அந்த வண்டி தூக்குங்க.
அந்த வண்டி தூக்குங்களா? கொஞ்சம் சீக்கிரமா வண்டி எடுங்க, சாமி வரட்டும்.
ஏய் அப்படி காமந்திரவான்னு கூட்டம் தான் என்னன்னு கேக்குறான்டா.
ஆ விடக்கூடாதுங்க.
உன்னை விடலாமா? என் பொண்டாட்டி உன்னா
யாரடா அண்ணே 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 அண்ணே?
அண்ணேவா?
என்ன ஆ சகலப்பாடி
ஏய் அண்ணா ஒன்னான்றான்.
சகலப்பாடி.
யாரு சாலபாடியா? நான் ரெண்டு பேரும் ஒரு கூட்டத்துல பொண்ணு வச்சுக்கிறான்.
ஏய், யாருடைய வார்த்தை கேட்டு எதற்காக வந்தப்போ?
என் பெண் ஜாதியோட வார்த்தை கேட்டு என் பெண் ஜாதி பெண் ஜாதி
ஏய், உன் பெஞ்சாதி வாங்க பொய் சொல்லிக்கிறான், பொய் சொல்லிக்கிறான்.
ஓ என்னடா என் பெண் ஜாதி போய் சொல்றான். பெண் ஜாதி ஒரு பயிலும் பெண் ஜாதி ஒரு பயிலும். ஏய் பெண் ஜாதி ஒரு பயிலும் போய் சொல்ல மாட்டான்.
ஏய், பொய் சொல்ல மாட்டான். ஏய், அந்த ஜானகி யாரு? ஏய், ஜானகியே ராவணன் சிறையெடுத்ததினால் அவன் குலமே அழிஞ்சு போச்சு.
ஓ
அந்த பெண்ணுடைய வார்த்தை கேட்கக்கூடாது, பெண்ணுடைய வார்த்தை கேட்காது.
கேட்க கூடாது. அப்படி பெண் ஜாதி வார்த்தை கேட்டதுனால என்ன நடந்ததுன்னு சொல்ற?
கேட்டதுனால அந்த ராவன் குலமே அழிந்தது.
ஏய்
அந்த சதி திரௌபதியால சதி திரௌபதி மீது ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு சதாசூரம் அடுத்து போனான்.
என்ன அந்த சதா சூரன் மறந்தார் என்று அட சூரன் மடிந்தது. உனக்கு எனக்கு சண்டை போட மாட்டேன்.
ஆமா,
குதிரைக்கு
வந்தபொழுது
எவ்வளோ மாயை எல்லாம் வந்து விட்டது. நாம போய்கொண்டே இருப்போம்.
இருவோம்.
என்ன நடக்கிறது பார்ப்போம்.
கேளுங்கள் சபையர்களே, இவ்வாறாக பகவானாகப்பட்டவர் அர்ஜுனனை சோதித்த பிறகு இதோ தாய் தந்தையராக இருக்கக்கூடிய இந்திரனும் இந்திராணியும் பேரண்டனாகவும் பேரண்ட ராட்சசியாகவும் அர்ஜுனனை சோதிப்பதற்காக வருகின்ற விதம் காண்க. முந்தி முதலாக இந்த பேரண்ட வனத்தை இருக்கக்கூடிய
என்ன ஏழு சாமி?